தோட்டக்கலை கல்லூரியிலிருந்து மலரியல் துறையிலிருந்து நாங்கள் புதிதாக இது அறிமுகப்படுத்தின ரகங்களை வந்து இது பண்ணுறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மார்கழி மல்லிகை. மார்கழி மல்லிகை அப்படின்னா பொதுவாக மல்லிகைப்பூ வந்து நம்மளுக்கு வந்து மார்கழி மாசத்துல வந்து கிடைக்கிறது இல்லை. இந்த ரகம் வந்து பொதுவாக மார்க்கெட்டுக்கு மக்களோட பயன்பாட்டுக்காக மார்கழி மல்லிகை அப்படிங்கிற ஒரு ரகம் வந்து மலரியல் துறை தோட்டக்கலை கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிலையம் தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்திலிருந்து நாங்கள் வந்து இதை வந்து அறிமுகப்படுத்தியிருக்கிறோம். இது வந்து கிட்டத்தட்ட உங்களுக்கு 7.5 டன் மகசூல் வந்து தரும். இது வந்து மல்லிகை சாகுபடி விவசாயிகளுக்கு மார்கழி மாசமும் மல்லிகையை பூத்து குலுங்குறப்ப அங்கே நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த டைம்ல கிலோ 3000 ரூபாய்க்கு போகும், மல்லிகைப்பூவே கிடைக்கிறது இல்லை. அந்த டைம்ல இந்த மார்கழி மல்லிகை மாற்று ஒரு மலராக வந்து மக்கள் வந்து உபயோகப்படுத்திக்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா குண்டு மல்லியில வந்து நம்ம ராமநாதபுரம் குண்டு மல்லி சொல்லுவோம். பல்கலைக்கழகத்திலிருந்து மலரியல் துறையிலிருந்து முதல் முறையா இந்தியாவிலேயே மல்லிகையில் குண்டு மல்லியில வந்து கோவன் அப்படிங்கிற ஒரு ரகம் வந்து நம்ம வெளியிட்டிருக்கிறோம். இந்த ரகம் வந்து 8ல இருந்து 9 மொக்கு வரைக்கும் உங்களுக்கு ஒரே இதுல இருந்து வரும். இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 10 டன் ஒன்று உங்களுக்கு வந்து மகசூல் வந்து கொடுக்குற மாதிரி ஒரு ரகம். இது வந்து இப்போ எல்லாருமே ராமநாதபுரத்துல இருந்து நாற்று எடுத்துட்டு வந்து பண்ண முடியாது. இப்போ பல்கலைக்கழகத்துல இருந்து நாங்கள் இதை பண்றதுனால எல்லாருக்கும் இந்த நாற்று வந்து தரமான நாற்று வந்து கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. எல்லா விவசாயிகளுமே இல்லை வீட்டுக்கு ஒரு குண்டுமல்லி செடி வேணும்னாலும் கோவன் குண்டுமல்லி வந்து ரகத்தை வந்து நீங்க உபயோகப்படுத்திக்கலாம். அடுத்தது வந்து நம்ம ரோட் சைடில் எல்லாத்தையும் பார்ப்போம், அரளி நிறைய செடிகள் அங்கங்கே இருக்கும். ஆனால் சரியான மகசூலோட நம்மளுக்கு அரளி செடி வேணும். ஏன்னா அரளியோட பயன்பாடு வந்து மாலையில வந்து ரொம்ப முக்கியமாக இருக்குது. அதுக்காக எங்களுடைய மலரியல் ஆராய்ச்சி நிலையம் தோவாளை, தமிழ்நாடு பல்கலைக்கழகத்துக்கு கீழே இருக்கிற மலரியல் ஆராய்ச்சி நிலையத்துல இருந்து தோவாளை 1 அப்படிங்கிற ஒரு அரளி ரகம் வந்து இது பண்ணியிருக்கிறோம். நார்மலாக பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சிகப்பு அரளியை விட இந்த மாதிரி பிங்க் அரளி தான் வந்து மாலைக்கு வந்து ரொம்ப யூஸ் பண்ணுவாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா அரளி வந்து ஒரு நாள் ஒன்றரை நாள்ல வந்து அப்படியே வந்து வாடிடும். இந்த அரளி வந்து 3.5 நாள்னாலும் நம்மளுக்கு அப்படியே வந்து வைப்பு திறன் இருக்கும். இது வந்து ஒரு ஹெக்டேருக்கு 9.5 டன் வரைக்கும் வரும். இதை தனி விவசாயமா நம்ம பண்ணி விவசாயிகள் பங்கு பெறலாம். மலரியல் துறையில இருந்து தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்திலிருந்து சமீபத்தில் அறிமுகப்படுத்தப்பட்ட 3 ரகங்களையும் உங்களுடைய கண்காட்சிக்கு நாங்கள் இங்கே வந்து மக்களோட பயன்பாட்டிற்காக வச்சிருக்கிறோங்க. நன்றி.